என்னோட பையனுக்கு பாத்தீங்கன்னா கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சு. எல்லாருமே சொல்லிட்டாங்க அந்த பையன் இறந்து போயிட்டான், எதுக்கு இவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்கன்னு என்ன கேட்டாங்க. எம்ஜிஆர் நகர்ல முருகர் இருப்பாரு, நம்ம இங்க போனீங்கன்னா அஜந்தா ஸ்டாப்பிங்ல தெரியும்.
ஆமாம்,
என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது. என் பையன் திரும்பி வரணும்னு மட்டும் தான் நான் அவர்கிட்ட சொல்லிட்டு போனேன். நீங்க யாரு எல்லாரும் நம்புறாங்களா இல்லையான்னு தெரியல. ஹாஸ்பிட்டல் வாசல்ல போய் நான் நிக்கிறேன் சார், என் பிள்ளைக்கு மூச்சு வந்தது சார்.
தெய்வ குழந்தைங்களுக்கு ஏன் முருகர் ஹெல்ப் பண்ண சொன்னார்? ஏன் இது வந்து என்னை சும்மா போகிற போக்கில் பண்ண சொல்ல, நான் என் ஆயில் இருக்கிற வரைக்கும் இந்த குழந்தைங்களுக்கு பண்ணணும், அதுக்கப்புறம் கூட பண்ணணும். இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆரை வந்து மறக்காமல் இருக்காங்க. எத்தனையோ அரசியல்வாதி வந்தாங்க போனாங்க. அவர் எவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சிருக்காருன்னா, அந்த எம்ஜிஆர் காது கேளாத ஒரு பள்ளின்னு ஒன்று துவங்கி இப்போ வரைக்கும் அந்த இப்போ நடந்துட்டு இருக்கு. தன் பக்கத்தில் இருக்கிற தெய்வத்தோட அருமை வந்து யாருக்குமே தெரியாது. இங்கிருந்து நீங்கள் பழனி திருச்செந்தூர் போகிறது, அவன் வீட்டு எல்லையில் ஒரு முருகர் காத்துக்கிட்டு இருப்பார், அவனை உதவி பண்ணுறதுக்கும் அவன் வாழ்க்கையை தூக்கி விடுறதுக்கும். ஆனால் என் தம்பி வந்து முருகனை பார்க்கறதுக்கு டெய்லியும் பள்ளியறை நைட்டு பூஜைக்கு வந்துடுவாங்க. இருந்து அந்த அரோகரான்னு சொல்லிட்டு தான் போவார். வாழ்க்கையில் ரொம்ப தடையாக இருக்குது, எதை தொட்டாலும் தடை, எதை தொட்டாலும் உருப்படவே மாட்டேன் அப்படின்றவங்க இந்த தெய்வ குழந்தைங்களை இப்போ இந்த குழந்தைய நான் தொட்டு போகும்போது ஒரு உணர்வு உணர்ந்தேன். ஏன்னா நீங்கள் அவங்ககிட்ட தான் அந்த ஆறா சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு நார்மலாக வாய் பேசுகிறவங்க காது கேட்குறவங்களுக்கு இருக்கிற சக்தியை விட இந்த மாதிரி தெய்வ குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இயற்கை அதிகமான சக்தியை கொடுத்துருக்கு. சந்தோஷங்கம்மா.
பழனிக்கு நீங்கள் போனீங்க யாசகம், உங்கள் கையில் எடுத்து வந்து கொடுத்தேன்.
ஆமாங்கம்மா,
நீங்கள் எனக்கு ஆப்பிள் தந்தீங்க. அதை எடுத்துன்னு வந்து ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு கிட்ட கொடுத்தேன்.
கரெக்ட்.
இன்னைக்கு அவங்க கன்சியாக இருக்காங்க சார்.
பழனியில் அந்த 3 ஆப்பிளுமே முருகர்கிட்ட வந்த ஆப்பிள் எனக்கு.
என்னோட கனவுல காட்சி கொடுத்து என்ன சொன்னார்னா, எனக்கான ஆலயத்தை நீ கட்டுவ அப்படின்னாரு. அன்னாடம் காட்சி மாதிரி தான் நான் ஷூட்டிங் போறேன், சம்பாதிக்கிறேன், வீட்டு இது மட்டும் பார்க்குறேன். எனக்கு ஒரு சொந்த இடம் கூட கிடையாது. மாங்காடு அம்மன் கோயிலில் பார்த்த ஒரு சித்தர் என்னை பார்த்து அவர் கேட்ட விஷயம், முருகருடைய சிலை நீ பண்ணி தரியாமான்னு என்னை கேட்டாரு சார்.
Aadhan Aanmeegam வழங்கும் முருகர் அழைக்கிறார்.